Hi viewers, good evening, one and all present here. So இன்றைக்கி நம்ம வியூவர்ஸ்க்கு ஒரு ஸ்பெஷலான ஒன்று தாங்க பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? அதாவது ஜோதிட கலை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஜோதிட கலையில் ஏகப்பட்ட விஷயங்கள் பொதிந்திருக்குன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதில் நாம் இப்பொழுது பார்க்க போவது 64 கலைகள். ஆய கலைகள் 64ன்றது எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். பட் அது 64 கலைகளும் தெரியுமா அப்படின்றா சந்தேகம்தான். அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் சமுதாயத்தில் புகழ்பெற்ற வகையில் உறுதியுடன், விடாமுயற்சியுடன், தன்னம்பிக்கையுடன் நாம் கற்று ஆழ் மனதில் குடிக்கொண்டிருக்கும் மனோசக்தியை வெளிப்படுத்துவதை கண்டிப்பாக உணர முடியும் இந்த ஆயக்கலைகள் 64ம் தெரிந்தால். அதுதாங்க. என்னெல்லாம் கலைப்பா? ஃபர்ஸ்ட் எடுத்தவனே என்ன கலை? இதை பார்த்து படிக்கிறோம் இல்லைங்க, அதுதாங்க ஃபர்ஸ்ட் கலை. எழுத்தியல் கலை, அட்சர இலக்கணம், அட்சர இலக்கணம், லிகித கலை, எழுத்து ஞானம். எழுத்து ஞானம் நமக்கு இருந்தால்தான் நாம் நம்மால் எழுத முடியும் சுயமாக. கணித கலை, கணித கலைன்றது எண் நூல்களை நாம் படிப்பது. வேதம், வேதம்ன்றது முதல் நூல். வேதம் அப்படின்றது வந்து என்னன்னா முதல் நூல். புராண இதிகாசம், பூர்வ ஜென்ம கதைகள், அந்த காலத்துல இதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். வியாக்கரணம், வியாக்கரணம்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் இலக்கணம். ஸோ இலக்கணம் தெரிஞ்சாதான் நம்ம ஒன்றை வந்து முறைப்படி பிழை இல்லாமல் நம்மால் எழுத முடியும். ஜோதிட சாஸ்திரம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதாங்க ஜோசியம். ஸோ இந்த ஜோதிட சாஸ்திரம்ன்றது வானநூல். தர்ம சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம்ன்றதும் வானநூல் தான். நீதி சாஸ்திரம் நீதி நூல். யோக சாஸ்திரம் யோக பயிற்சி நூல். இப்பெல்லாம் நிறைய யோகாக்கள் வந்து சொல்றாங்க, அது செய்யலாம் இது செய்யலாம் அப்படின்ட்டு. நம்ம பார்த்தோன்னா அவங்க கை தட்டுறது, சிரிக்கிறது, ஸோ அதெல்லாம் வந்து ஒன் டைப் ஆஃப் மனதை நாம், நம்மளுடைய மனதை நாம் புண்பட்ட மனதை பதப்படுத்தக்கூடிய ஒரு நிதானத்திற்கு வரக்கூடிய மகிழ்ச்சியான செயல்கள். ஸோ இந்த 10 கலைகளும் ஒரு நாளைக்கு ஒவ்வொரு 10 கலைகளும் விளக்கத்துடன் நாம் பார்க்கலாம். இந்த 10 கலைகளை நாம் தெளிவாக கற்றபின் உறுதியுடன், விடாமுயற்சியுடன், தன்னம்பிக்கையுடன் ஜோதிடத்தை கற்க என்னுடன் நீங்களும் வாருங்கள். எப்பொழுதும் PRime Excellency உங்கள் ரமா உங்களுடன் இணைந்திருப்பது. Bye viewers, have a nice day.